வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை பைபாஸ்லேருந்து பூளவாடிங்கிற ஏரியா பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. டோட்டல் ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு புள்ளி எழுபது ஏக்கருங்க. ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் சுற்றி ஃபென்சிங் இருக்குதுங்க. E B சர்வீஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு நாற்பது அடி தட வசதி, தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா, அருமையான செம்மண் பூமி, ஃபார்மிங் பண்ணுறக்கெல்லாம் அட்டகாசமான பூமிங்க. ஒரு ஏக்கரா எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசலாங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். Thank you.